ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, updates வர ஆரம்பிச்சாச்சுங்க ஃபைனலாக. ஸோ இவ்வளோ நேரம் எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை, இப்போ தான் ஒவ்வொன்றா கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. எஸ், ஃபர்ஸ்ட் ஒரு மூணு கேட்டகரிக்கான அவார்டு இப்போ வந்து கிடைச்சிருக்கு. எஸ், ஃபர்ஸ்ட் வந்துட்டு பெஸ்ட் தாத்தா யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியலட்சுமியில் நடிக்கிற தாத்தா, ஸோ நம்முடைய கோபியுடைய அப்பா. ஸோ அவருக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க போல பெஸ்ட் தாத்தாக்கான அவார்டு. அதே போல் பெஸ்ட் பாட்டி யார் அப்படின்னா நம்மளுடைய சிறகடிக்க ஆசை பாட்டி எஸ் ரேவதி அம்மா, அவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. எஸ், நாச்சியார் அப்படின்ற ஒரு கேரக்டர் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய சக்ஸஸ் வந்து வாங்கி கொடுத்துருக்கு. ஸோ இவ்வளோ அவங்களுடைய இவ்வளோ பெரிய ஜேர்னியில் இந்த சீரியல் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பெருமை கூட்டுற விதமாக அவங்களுக்கு வந்து அவார்ட் கொடுத்து சிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அட் ஏ டைம் தமிழும் சரஸ்வதியும், அதே போல் சிறகடிக்க ஆசை, இன்னொரு பக்கம் சக்திவேல்னு சொல்லிட்டு மூணு சீரியல்ஸ் விஜயில மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் சன்லேயுமே அவங்க கூடிய நிறைய சீரியல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் விஷயம். ஸோ அவங்களுக்கு இந்த அவார்ட் கிடைக்கும் போது இன்னுமே சந்தோஷம். அதே போல் பெஸ்ட் மாமியார் அப்படிங்கிற அவார்டை இது சத்தியமாக என்ன சொல்றதுனே தெரில, எனக்குமே ரொம்ப ஷாக்கிங் அந்த அப்டேட் கேட்ட உடனே. இது உண்மையானு கூட தெரில, ஏன்னா ஃபாலோவர் சொன்னதை தான் நானுமே உங்களுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஒரு நாள் கோச்சுக்காதீங்க. எஸ், யார் அப்படின்னா நம்மளுடைய விஜய் அம்மா. ஸோ அவங்களுக்கு தான் வந்துட்டு பெஸ்ட் மாமியார் அப்படின்ற ஒரு அவார்ட் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. எங்க பெஸ்ட் வில்லி கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, மாமியார் கேட்டகரியில் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு அவார்ட் கிடைக்குது அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிறதான். ஸோ சோஃபார் சிறகடிக்க ஆசைக்கு ரெண்டு அவார்டு இப்போயே கிடைச்சிருச்சு, பாக்கியலட்சுமிக்கு ஒரு அவார்டு கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நிறைய அப்டேட்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். உண்மையிலே சொன்னால் போனால் எந்த ஒரு அப்டேட்டுமே கிடைக்க மாட்டேங்குதுங்க. லாஸ்ட் இயர்லாம் வந்துட்டு ஆர்டிஸ்ட்டே எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிடுவாங்க, எல்லாருமே ஸ்டோரி போடுவாங்க, டேக் பண்ணுவாங்க, அதுலேருந்து நமக்கு நிறைய அப்டேட்ஸ் கிடைச்சிருந்துச்சு. பட் இந்த டைம் ரொம்ப ரேரு, யாருமே மூச்சு விட மாட்டேங்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தட்டா தேடி தேடி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் அப்டேட்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஸ்டே டியூன், நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே ஷேர் பண்ணுறேன்னு தான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.